உங்களுக்கான நம்பிக்கை என்கிற அந்த அருமையான நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். பைபிள் நமக்கு ஒவ்வொரு நாளும் நன்மையானவைகளை கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களை அற்புதங்களை செய்து வருகிறது. இந்த நாளிலும் ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்துக்கு நேராய் திருப்பும் பொழுது அங்கே வாசிக்கிறோம். தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவை நோக்கி, இதோ நாங்கள் உம்முடன் குடியிருக்க இந்த இடம் எங்களுக்கு நெருக்கமாய் இருக்கிறது என்று சொல்கிறான். எலிசா ஒரு தேவனுடைய தீர்க்கதரிசி. எலிசா வேதாகமத்தை போதித்துக் கொண்டு வந்தவர். அநேக தீர்க்கதரிசிகளின் புத்திரர்களுக்கு அவர் வேதாகம கல்லூரியை போல நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர் என்ன சொல்கிறார்கள்? இங்கே பார்க்கும் பொழுது, இங்கே வாசிக்கும் பொழுது, யோர்தானுக்கு அருகே நாம் போய் என்ன செய்யலாம், நமக்கு தேவையான குடியிருப்பை ஏற்படுத்தலாம். அங்கே விசாலமான பகுதி இருக்கிறது, விசாலமான ஸ்தலம். அங்கே நாம் என்ன செய்யலாம், நல்ல குடியிருக்கிற ஸ்தலத்தை கட்டுவோம் என்று சொல்லுகிறார்கள். எலிசாவும் வருகிறார். அங்கே யோர்தானுக்கு அருகாமையில் வரும் பொழுது அவர்கள் அந்த குடியிருப்பை, தங்களுக்கான வீடுகளை கட்ட அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஆளுக்கு ஒரு கோடாரியை எடுத்துட்டு வந்து மரங்களை வெட்டி என்ன செய்கிறார்கள், மரத்தின் மூலமாக தான் அவங்க வீடுகளை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது அந்த யோர்தானுக்கு அருகாமையில் இருந்த மரத்தை வெட்டி கொண்டிருந்த ஒரு மனுஷனுக்கு என்ன ஆயிற்று, அந்த கோடாரினுடைய முனைப்பகுதி, இரும்பு பகுதி என்ன ஆயிடுச்சு, அந்த நதிக்குள்ளாய் விழுந்து விட்டது. சுமார் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது அந்த கோடாரினுடைய முனைப்பகுதி பார்த்தீங்கன்னா இரும்பால் ஆனது, அது விலை மதிப்பானது. யோசித்து பாருங்கள், அந்த கோடாரியினுடைய முக்கிய பகுதியே, அதோடைய முக்கிய அந்த ஸ்பெசிஃபிக்கான பகுதி என்ன, அந்த இரும்பு பகுதி. அது இல்லைன்னா என்ன செய்ய முடியாது, தன்னுடைய வேலையை அது செய்ய முடியாது. அப்பொழுது அது முக்கியமான அந்த கோடாரியின் முனைப்பகுதி முக்கியமான பகுதி, அதை இழந்து விட்டான் அந்த மனுஷன். யோர்தான் நதிக்குள்ளாக ஆழத்தில் விழுந்து விட்டது. அவன் இப்பொழுது என்ன செய்கிறான், எலிசாவை, இந்த தீர்க்கதரிசியை நோக்கி கூப்பிடுகிறான். ஐயா, நான் இதை கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன், இது விலை மதிப்பில்லாதது, இது இருந்தாதான் எல்லா இடங்களுக்கும் உதவும். பார்த்தீங்களா, அந்த காலங்களில் இதை வீடு கட்டுவதற்கு அந்த மரங்களை வெட்டி வீடுகளை கட்டுவதற்கு பயன்படுத்தினார்கள். யோசித்து பாருங்கள், இப்பொழுது முக்கியமான அந்த அந்த இரும்பு பகுதி யோர்தான் நதியில் விழுந்து விட்டது. இப்பொழுது அவன் என்ன செய்கிறான், அந்த தீர்க்கதரிசி நோக்கி கூப்பிடுகிறான்.
கூப்பிட்ட உடனே அந்த தீர்க்கதரிசி ஒரு காரியத்தை செய்கிறார். அவர் அற்புதமான காரியத்தை செய்கிறார். ஒரு மரத்தினுடைய ஸ்டிக்கை ஒடிச்சு அந்த யோர்தான் நதியிலே வீசுகிறார். எங்கே விழுந்தது என்று கேட்டு அவர்கள் வீசுகிறார். உடனே அந்த இரும்பு மிதந்து வந்ததுன்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இது எதை நமக்கு காண்பிக்கிறது? ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் முடிவெடுத்து விட்டால் அவர் எப்படியும் செய்ய முடியும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில படிக்கிற பிள்ளைங்க உங்களுடைய இன்டெலிஜென்ஸ், புத்தி கூர்மையை இழந்திருக்கிறீர்களா? நான் இழந்து விட்டேன்னு சொல்லி, அல்லது புத்தி கூர்மை நான் மறந்து விட்டேன், அல்லது மழுங்கி விட்டது, நான் அதை இழந்து விட்டேன், நான் எப்படி மீட்டுக் கொள்வேன் என்று நீங்கள் அச்சப்படுகிறீர்களா? கலங்காதீங்க. இந்த மனுஷன் அந்த முக்கியமான இரும்பு பகுதி, அந்த கோடாயினுடைய இரும்பு பகுதியை இழந்து போன வேளையில அவன் ஆழத்துல இழந்து போய்விட்டான். யோர்தான் நதி என்பது ஒரு ஆழமான நதி. யோசித்து பாருங்கள், அங்கே யார் எப்படி தேடி எடுத்து கொடுக்க முடியும்? ஆனால் அவன் கூப்பிட்டான், ஐயரேன்னு சொல்லி தேவனுடைய தீர்க்கதரிசியை நோக்கி, மனுஷனை நோக்கி, தேவனுடைய மனுஷனை நோக்கி கூப்பிட்டான். நாம் என்ன செய்வோம்? தேவனை நோக்கி கூப்பிடணும். ஒருவேளை நான் சொன்ன மாதிரி படிக்கிற பிள்ளைங்க புத்தி கூர்மையை நீங்க இழந்துட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, நான் நிறைய எப்படி மீட்டுக் கொள்வேன் என்று நினைக்கிறீங்களா? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. அந்த தேவாதி தேவனை நோக்கி கூப்பிடுங்க. எப்படியாகிலும் அவர் ஒரு காரியத்தை செய்து, இங்கே ஒரு ஸ்டிக்கை எடுத்து எங்கே அது விழுந்ததுன்னு சொல்லி அந்த நதியின் மேலே அவர் வீசினார். அந்த இரும்பு மிதந்து வந்தது. இரும்பே மிதந்து வந்தது. யோசித்து பாருங்கள், எப்படிப்பட்ட அற்புதம். இங்கே புவியீர்ப்பு விசைக்கு வேலை இல்லை. கர்த்தர் வந்துட்டாங்கன்னா, ஆண்டவர் வந்துட்டாங்கன்னா, தேவன் வந்துட்டாங்கன்னா அவர் செய்கிற அற்புதத்தை யாராலும் தடை செய்ய முடியாது. சயின்ஸ் தடை செய்ய முடியாது. பாருங்க, அப்படிப்பட்ட அற்புதங்களை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். தொழில் செய்கிறீங்களா? தொழில் செய்கிறவர்கள் ஒருவேளை உங்களுக்கான யுக்திகளை, உங்களுக்கான திறமையான யுக்திகளை, ஸ்ட்ராட்டஜிஸை நீங்க இழந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க, உங்களுக்கான இழந்து போன அந்த யுக்திகளை ஆண்டவர் மீட்டு தருகிறார். எப்படியாவது செய்வார். அப்படிப்பட்ட தேவனை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது அவர் அற்புதங்களை செய்கிறார். ஒருவேளை வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ஆன மதிப்பீடுகள், உங்களுக்கான கிரெடிட்ஸ், உங்களுக்கான ஸ்கில்லை நீங்க இழந்துட்டீங்களா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எப்படி நான் மீட்டுக் கொள்வேன், அதை நான் இழந்து போனதை எப்படி மீட்டுக் கொள்வேன் நீங்க நினைக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரிடத்துல நோக்கி கூப்பிடுங்க. இந்த மனுஷன் கூப்பிட்டது போல கூப்பிடுங்க. ஆண்டவர் இழந்து போனதை உங்களுக்கு அவர் மீட்டுக் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். எப்படியும் அவர் மீட்டுக் கொடுப்பார். ஆகையினால் இந்த காலை வேளையில இந்த அருமையான வார்த்தைகளை உங்களுக்கு கொண்டு வரும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், இந்த நாளிலே படிக்கிற பிள்ளைகள் நீங்கள் இழந்து போன அந்த இன்டெலிஜென்ஸ் மறுபடியுமாக கர்த்தர் மீட்டு கொடுக்கிறார். தொழிலில் நீங்க இழந்து போன அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் அதையெல்லாம் கர்த்தர் மீட்டு கொடுக்கிறார். வேலை ஸ்தலத்துல வேலையில நீங்க உங்களுடைய மதிப்பீடுகள், உங்களுடைய ஸ்கில்லை நீங்க ஒருவேளை இழந்து போயிட்டு நினைக்கிறீங்களா? அது எவ்வளவு பெரிய ஆழமான பகுதியா இருந்தாலும், இந்த யோர்தான் எவ்வளவு ஆழமான பகுதி, அதிலே இருந்து இரும்பை மிதக்க பண்ணின ஆண்டவர் நீங்க இழந்து போனதை அதை மீட்டுக்கொள்ளவே முடியாது என்று நீங்க நினைத்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது இழந்து போன எல்லாவற்றையும் அவர் எப்படியாவது மீட்டுக் கொடுக்கிறார். ஆகையினால் இந்த வார்த்தையை சொல்லி இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன்.